எனதருமை மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். அதிக அளவில் சிரமப்பட்டு கொண்டிருக்கும் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்காகவே இந்த புதன் பெயர்ச்சி பலன்கள் பதிவு. இந்த பதிவில் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுகிறதா என்பதை சுருக்கமாக தெரிந்து கொள்வோம் வாருங்கள். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பிப்ரவரி பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு சூரியன் சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். என்பது மட்டுமில்லாமல் புத்திகாரகரான கல்விகாரகரான வித்தியாகாரகரான புதன் பகவானும் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார். ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் விரயஸ்தானத்திலிருந்து வந்த சுக்கிரனும் ஜென்மராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து பயணிக்கிறார். இந்த மாதிரியாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்பது மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகுந்த கஷ்டத்திலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. ஏனெனில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான ராசிநாதனான சனி பகவானுடன் இணைவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கும் ராசியின் அதிபதி சனி ஆட்சிபலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து மிகவும் வலிமையாக அவரது நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறார். அதே சமயத்தில் சனியின் பகைகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைகிறார். சனி சூரியன் இணைவு அவ்வளவு சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட சூரியனின் பார்வையில் புதன் நட்புகிரகமாக கருதப்படுகிறார். புதன் சூரியன் மற்றும் சனி இரண்டு கிரகநிலைகளின் பார்வையிலும் நட்புகிரகமாக இருக்கிறார். ஆனால் இந்த இரண்டு கிரகங்களும் பகை கிரகங்களாக இருந்தாலும் புதனின் நட்புகிரகமாக இருக்கின்றன. எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடியவராக காலச்சக்கரத்தில் புதன் கருதப்படுகிறார். ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வாக்குஸ்தானத்தில் ஆட்சிபலம் பெற்ற செவ்வாய் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஆட்சிபலம் பெற்ற சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பது பல்வேறு வகைகளில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். ருணம் ரோகம் சத்ருஸ்தான அதிபதியாகவும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்தில் அமர்வதோடு மட்டுமில்லாமல் புதன் தன்னுடைய சப்தம பார்வையால் ஏழாம் பார்வையால் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு வகையான தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் விலகி நல்லபல சுப நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறும். மிகுந்த சிரமத்தில் மாட்டிக்கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக சிரமங்கள் சிக்கல்கள் குறைவதற்கான வாய்ப்புகளை புதன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மிகுந்த சிரமப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் பல்வேறு வகைகளில் சிரமங்கள் குறையக்கூடிய வகையில் நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது.
பொதுவாகவே சூரியன் முதன்மை கிரகமாகவும் கிரகங்களின் பிறப்பிடமாகவும் இருக்கிறார். அவருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புதன் ஒளி பொருந்திய கிரகமாகவும் புத்தி மற்றும் அறிவுக்கு அதிபதியாகவும் செயல்படுகிறார். இப்படிப்பட்ட புதன் மிகவலுவாக சஞ்சரிக்கின்றபோது கடினமான சவால்கள் நிறைந்த பணிகளை கூட சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. ஆனால் புதன் சாதகமற்றிருந்தால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் கெட்டுப்போனால் பல்வேறு வகையான சிரமங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உதாரணமாக மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட சிக்கல்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு புதன் சாதகமாக இல்லாதபோது ஏற்படுவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உருவாகும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் பெற வேண்டுமென்றால் கண்டிப்பாக கடின உழைப்பை மட்டும் நம்பி இருந்தால் அது சாத்தியமற்ற ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. அவற்றுடன் சேர்ந்து தெளிந்த அறிவாற்றலும் ஞானமும் மிகச்சரியான முறையில் பயன்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். மூளையை பயன்படுத்தும்போது மட்டும்தான் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை புத்திகாரகன் வித்தியாகாரகனான புதன் உறுதி செய்கிறார். நீங்கள் கடின உழைப்பை மட்டும் செயல்படுத்தினால் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு நீண்ட நேரமானது தேவைப்படும். ஆனால் ஸ்மார்ட் ஆக சிந்தித்து செயல்படும்போது மிக குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுடைய வளர்ச்சிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் உருவாக்கி கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் தற்போது இருக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி சில வினாடிகளில் கூட எந்த பணிகளையும் முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் நிறைந்த ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. எனவே தான் திறமையை அதிகரித்து உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிக்கும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் கிடைக்கும் என்பதை புதன் உறுதி செய்கிறார். அப்படிப்பட்ட வலுவான அமைப்பில்தான் இப்போது புதன் சஞ்சரிக்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சமயோஜித புத்தியை சரியாக பயன்படுத்தினால் கண்டிப்பாக உங்களுடைய லட்சியத்தை அடைந்து வெற்றிகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் பகவான் இப்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக மிகச்சிறந்த யோக பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் மிகுந்த சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அந்த சிரமத்திலிருந்து வெளிவருவதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கின்றது என்பதை தெளிவாக துல்லியமாக புதன் உறுதி செய்கிறார். ராசிக்கு இரண்டாமிடமாகிய குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக மிகுந்த சிரமத்திலிருந்து வெளிவருவதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக திட்டமிட்டு நடத்துவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். மன நிம்மதியே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களில் கூட மிகச்சிறந்த வகையில் மாறுதல்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் மன நிம்மதியை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏமாற்றத்தை மட்டுமே சந்தித்து வந்த சூழ்நிலையில் அவ்வாறான ஏமாற்றங்களிலிருந்து நல்ல அதிர்ஷ்ட முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் மூன்றாம் நபர் அல்லது நெருங்கிய உறவினரால் மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது.
உத்தியோகம் தொழில் ரீதியாக ராசியின் அதிபதியான சனிபகவான் மிகவலுவாக சஞ்சரிப்பதால் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதன் பகவானும் தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறார். எனவே உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே கூட நல்ல வேலைவாய்ப்புகள் வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகம் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறையில் எவ்வளவுதான் போட்டி பொறாமைகளிருந்தாலும் அவைகள் அனைத்தையும் சமாளித்து வெற்றி பெறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறை ரீதியான பணிகள் மிகவும் திருப்திகரமாக அமையும். ஏனெனில் சுக்கிர பகவான் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயத்திலிருப்பதை விட ஜென்மராசியில் உச்சம் பெற்ற செவ்வாயுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அரசாங்க சலுகைகள் உள்ளிட்ட பல நன்மைகளை இந்த காலகட்டத்தில் நிறைந்து பெற முடியும். என்பது மட்டுமில்லாமல் அரசியல் சம்பந்தப்பட்ட பணிகளில் மிக முக்கியமான காலகட்டமாக கருதப்படுகிறது. எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக கூட்டணி யூகங்களை யுக்திகளை மேற்கொள்ளும்போது அவை உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய வகையிலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கிறது. மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பதால் விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகள் கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது. விளைச்சல்களும் மகசூன்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பல்வேறு வகைகளில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைப்பதோடு பெண்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் தடையில்லாமல் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் குருபகவான் ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்திருப்பதும் பெண்களின் எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். மேலும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் செவ்வாய் ராசிக்கு விரயஸ்தானத்திலிருந்து ஜென்மராசிக்குள் நுழைவதால் பலவிதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்திற்கும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாய் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருப்பது பல்வேறு வகைகளில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை. மேலும் உச்சம் பெற்ற செவ்வாயின் பார்வையானது ராசிக்கு நான்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது பலவகையான சிக்கல்களை சிரமங்களை விளக்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. அஷ்டம பாதிப்புகள் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக உள்ளது. இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் ராகு ராசிக்கு மூன்றாமிடமான மீனத்தில் பயணிக்கிறார். கேதுவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான கன்னியில் பயணிக்கிறார். ராசிக்கு மூன்றாம் இடமென்பது குருபகவானின் வீடு. இந்த குருபகவானின் வீட்டில் ராகு பகவான் அமர்ந்து குருபகவானை போல் செயல்படுகிறார்.
ராசிக்கு ஒன்பதாம் வீடு என்பது புதன் பகவானின் வீடாகும். இந்த புதன் பகவான் வீட்டில் கேது பகவான் அமர்ந்து புதன் பகவானைப் போல செயல்படுகிறார். இரண்டு சுப கிரகங்களின் வீட்டில் ராகுகேதுக்கள் பயணிப்பது உங்களுக்கு அதீத சாதக பலன்களை கொடுக்கும். ராகு மிக அற்புதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை காண்பீர்கள். உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி சந்தோஷம் குதூகுலம் உண்டாகும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகிலிருக்கக்கூடிய நவக்கிரக ஆலயத்திற்கு சென்று இரண்டு நல்லெண்ணெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் கண்டிப்பாக இனிதாக கிடைக்குமென்பதில் சந்தேகமில்லை.